என்னது? ஆதார் கார்டில் பெயர் ஆனந்தன், ஆனந்த், ஆனந்த கிருஷ்ணன், ஆனந்தமூர்த்தி, என்ன வேணாலும் இருக்கட்டும். சரியா? நான் என்ன கேட்குறேன், உன் பொண்டாட்டி பேர்ல இருக்கிறவன், உன் பொண்டாட்டிய புருஷன் அப்படின்னு சொல்றவன், சரியா? உன் பொண்டாட்டிய புருஷன் அப்படின்னு சொல்றவன் பொய்யா இருந்தா எப்படி போலீஸ் ஸ்டேஷன் போவான் சொல்லு? உன்னோட பொண்டாட்டியோட ஆதார் கார்டு உனக்கு தெரியும். பொண்டாட்டி இல்லை, சாரி, வேப்பாட்டி, முதல் வேப்பாட்டி இல்லை, சாரி, அது 1 2 3 4 அது எத்தனை வேணாலும் இருக்கலாம். நான் என்ன சொல்றேன், அதே ஆனந்த், சரியா? அதே ஆனந்து இரு, உன் பொண்டாட்டியோட ஆதார் கார்டில் இருக்கவும் அதே ஆனந்து தான். இரு, டேட் ஆஃப் பர்த் பார்க்கணுமா? எப்படி நாங்கெல்லாம் எப்போதுமே, சரியா, எப்போதுமே நாங்க ஆதாரம் இல்லாமல் பேச மாட்டோம். ஆனந்து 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 பொண்டாட்டி தான் இப்ப நீ வச்சிருக்க மொத வேப்பாட்டி, சரியா? அவ்வளவுதான் விஷயம். இவ ஒரு திருடி, அவன் ஒரு திருடன், ரெண்டும் சேர்ந்துக்கிட்டு ஒருத்தனை ஏமாத்தி அவன்கிட்ட இருந்து காசெல்லாம் புடுங்கிட்டு பொண்டாட்டி மாதிரி நடிச்சுட்டு அவன் கூட கொஞ்ச நாள் இது பண்ணிட்டு அவங்கிட்ட காசை ஆட்டையை போட்டுட்டு, கம்மல் போடுங்களா, கம்மல் போட மறந்துட்டேன், வெளில வந்துட்டேன், காசை ஆட்டையை போட்டு வெளில போயிட்டீங்க. அவ்வளோதான் விஷயம், அதான் நடந்தது. சரியா? காசை ஆட்டையை போட்டு வெளியில போயிட்டீங்க. நான் என்ன சொல்றேன், நான் வரேன் போலீஸ் ஸ்டேஷன் வா. இந்த உட்காந்துட்டு நீ ஏன் கண்டென்ட் போட்டுக்கிட்டு இருக்க, உருட்டுற? இந்த உருட்டெல்லாம் விடு, சரியா? இந்த உருட்டெல்லாம் விட்டுடு. நீ பேசாம போலீஸ் ஸ்டேஷனுக்கு வா, அவளை கூட்டிட்டு வா, சரியா? போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவளை கூட்டிட்டு வா. நாங்க தான் வர்றோன்றோம்ல, காவல்துறையிடம் நாங்கள் வர தயார் அப்படின்னு சொல்றோம்ல, நீ கூட்டிட்டு வா. நீ தயாரா? அதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
அதுக்கு மட்டும் பதில் சொல்லு. நாங்க காவல்துறையிடம் வர தயார், நீ வர தயாரா? காசை ஆட்டைய சரி, இன்னொன்னு ஒரு சரி, இதெல்லாம் போகட்டும். சம்பந்தப்பட்டவ வாயாலே நான் இன்னொருத்தனுக்கு மனைவியா இருந்தேன், என்னை இவன் ரேப் பண்ணி என்னை கூட்டிட்டு வந்தான்னு சொல்லியிருக்கா. மக்களே பார்க்கலாமா? அந்த ஆதாரத்தை கேட்கலாமா? ம், இந்த பாரு, நான் வந்து பேசுறது பொது வலைத்தளம், சரியா? எனக்குன்னு ஒரு டிக்னிட்டி இருக்கு, சரியா? எனக்குன்னு ஒரு டிக்னிட்டி இருக்கு. நான் வந்து பேசுறது பல லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் பார்க்குற வலைதளத்துல வந்து நான் பேசுறேன். என்கிட்ட ஆதாரம் இல்லை, என்கிட்ட ப்ராப்பரான ஆதாரம் இல்லை அப்படின்னா, நான் வந்து பேசி அதனால நான் அசிங்கப்படுறேன் அப்படின்னா, அந்த ஒரு வேலையை நான் செய்யவே மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து தன்மானம் ரொம்ப ரொம்ப முக்கியம், சரியா? நான் ரொம்ப தன்மானம் பார்ப்பேன். போய் பேசி அதனால அசிங்கப்பட்டுட்டு நம்மளை வந்து எங்காவது மூக்கோடப்பட்டுடுவோமோன்ற பயம் எனக்கு எப்போதுமே இருக்கும், சரியா? அசிங்கப்பட்டுட்டோம்னா 10 பேர் முன்னாடி அசிங்கப்படக்கூடாது அப்படின்றதுனால, டேய் உன் ஆதார் கார்டையும் குடுறான்னு வாங்கி வச்சுக்கிட்டேன், சரியா? இப்ப நான் சொல்றேன் கேளு. அவன் ஆதார் கார்டு என்கிட்ட இருக்கு, இவ ஆதார் கார்டு என்கிட்ட இருக்கு. உங்க எல்லாரோட திருட்டுத்தனமும் என்னிடம் இருக்கிறது. நம்ம என்ன பண்ணலாம், போலீஸ் ஸ்டேஷன் போலாமே. ஏன் நீ ஏன் வரமாட்டேங்கிற சொல்லு? ஏன் போலீஸ் ஸ்டேஷன் வரமாட்டேங்கிற? உனக்கு என்ன பிரச்சனை? போய வெயில்ல நிறுத்துறீங்க என் காரை, நான் வரமாட்டேன், சரியா? ம், நான் வரேன்டா, நான் வரேன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. நீ வருவியா? உன்னால முடியுமா? நீ அவனையும் கூப்பிட்டுக்கிட்டு வா, நானும் வர்றேன். வா சொல்லு பாப்போம், தைரியமா சொல்லு, சரியா? அவன் நான் வாங்கின நகைக்கு முதல் கொண்டு பில் எல்லாத்தையும் எடுத்து ரெடியா வச்சிருக்கான். நீ கூப்பிட்டாலும் கூப்பிடலனாலும் அவன் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போறது போறது தான், அதுலலாம் எந்த மாற்றமும் இல்லை. அவனே சொல்லிட்டான், சரியா? அவன் சட்டப்படி போறேன். ஏய் அவன் மேல தப்பு இல்லை, அவன் சட்டப்படி போறான், சரியா? அவன் மேல தப்பு இல்லாதனால அவன் சட்டப்படி போறான். உன் மேல தப்ப வச்சிருக்கிறதுனால தான் நீ பயப்படுற. நீ என்ன பண்ற, அடுத்தவங்கள ப்ராப்பரா உன்னால டிவோர்ஸ் வாங்கணும்னு சொல்ல முடியாதுல்ல, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வா. பாரு, நாங்கெல்லாம் பேச்சே கிடையாது, ஒன்லி ஆக்ஷன். சொல்லு.
என்ன பண்ண போற? ஆனந்தோட ஆதார் கார்டு என்கிட்ட இருக்கு. என்ன பண்ண போற? ம், சொல்லு. ஆனந்தோட ஆதார் கார்டு என்னிடம் இருக்கிறது. என்ன பண்ண போற? தான் நான் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டேனே, அதை தான் நான் கருப்பியை போட சொல்றேன். கருப்பியை ஓடி ஓடி ஒளிஞ்சிக்கிறா. ம்.